ஒரு ஆசிரியர் இப்படியாக சொன்னார், என் தேவனுக்கு முதலிடத்தை நான் தரமாட்டேன், முழு இடத்தையும் தருவேன் என்று சொன்னார். இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு பயப்படுவாங்க. இருட்டுக்கு பயப்படக்கூடியவர்கள் உண்டு. சாதாரணமா எலுமிச்சை மரத்தை வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தர் வச்சுட்டு போனாலே பயந்து நடுங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மிளகாய ஏதாவது வீட்டுல போட்டுட்டா பயந்துகிட்டு இருப்பாங்க. ரோட்ல போகும்பொழுது ஒரு பூசணிக்காய் உடைத்து கிடந்த அதை பார்த்து பயந்து கொண்டு இருப்பார்கள். இன்றைக்கு மனுஷன் எல்லாத்துக்கும் பயந்து கொண்டு இருக்கிறான். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 28வது வசனமும் 29வது வசனமும். ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். இங்க பாத்தீங்கன்னா மூன்று முக்கியமான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்பர் 1 ஃபியர், பயத்தோடு. நம்பர் 2 என்ன போட்டிருக்கு? பக்தியோடு. நம்பர் 3 தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி. மூன்று விஷயங்கள். இந்த தேவனை நீங்க ஆராதிக்கணும்னா புதிய ஏற்பாட்டுல மிக தெளிவாக பைபிள் வசனம் அல்லது தேவனுடைய வார்த்தை நம்மிடத்தில் இருக்கிறது, மிக அழகாக பேசுகிறது. நம்பர் 1 பயம், அதுதான் நம்பர் 1 வரக்கூடிய ஒன்னாக இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நீங்க பயத்தோடு தேவனை ஆராதிக்கிறீர்களா? ஒரு முக்கியமான அரசாங்க பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு முதலமைச்சர் என்று வைத்துக் கொள்ளுவோம். ஒரு முதலமைச்சர் வருகிறார், உங்களுடைய வீட்டுக்கு வருகிறார். ஒரு பிரதமர் உங்களுடைய வீட்டுக்கு வருகிறார். உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படியாக இருக்கும்? பொதுவாக யோசிப்போம், உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்? அப்படி உள்ள வரும்பொழுது நல்லா அப்படியே ஆட்டம் போட்டு கொண்டு இருப்பீர்களா, இல்ல விசிலடித்து வரவேற்பீர்களா? யோசிங்க. ஒரு சின்ன ஒரு மரியாதை, அது நிமித்தமாக நாம எல்லாம் என்ன செய்வோம்? எழுந்து நிற்போம். ஒரு சின்ன பயத்தை நாம காண்பிப்போம். பொதுவாக சொல்லுகிறேன், நம்ம படிக்கக்கூடிய இடத்துல ஒரு ஃபேக்கல்டி உள்ள வந்துட்டாரு, எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசான் உள்ள வந்துட்டார், நான் என்ன செய்கிறேன்? எழுந்து நிற்கிறேன், மரியாதை செலுத்துகிறேன். நம்ம மனிதர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் தேவனுக்கு பயப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். நம்மளுடைய பயம் என்னுடைய உடல் மொழியிலே வெளிப்பட வேண்டும். பயம் உள்ள இருக்கு பிரதர், ஆனா வெளியில அது தெரியாது அப்படின்னு சொல்லுவது அல்ல. உண்மையிலே அந்த இடத்துல பயம் என்கிற வார்த்தை தேவனுக்கு கனத்தையும் முதல் இடத்தையும் மரியாதையையும் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு ஆசிரியர் இப்படியாக சொன்னார், என் தேவனுக்கு முதலிடத்தை நான் தரமாட்டேன், முழு இடத்தையும் தருவேன் என்று சொன்னார்.
உண்மைதான். அப்படித்தான் இந்த புதிய உடன்படிக்கையிலே நம்மளுடைய வாழ்க்கை அமைய வேண்டும். அப்ப பயம் என்கிற ஒன்று என்னுடைய வாழ்க்கையில் இருப்பதுதான் அவரை ஆராதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மனுஷருக்கு பயப்படக்கூடிய ஒரு பயம் கண்ணியை வருவிக்கும். இன்றைக்கு நிறைய இடங்களிலே மனிதர்களுக்கு நாம் பயப்படுகிறோம். ஆனால் நம்மை படைத்த தேவனுக்கு நமக்கு பயம் இல்லாமல் போய்விட்டது. எதை வைத்து சொல்லுகிறேன்? என்னுடைய வீட்டிலே நான் தேவனுக்கு பயத்தோடு இருந்தேன்னா நான் தகாத வார்த்தை பேச மாட்டேன், என் மனைவியை அடிக்க மாட்டேன், அல்லது என் கணவனை நான் மோசமாய் பேச மாட்டேன், என் பிள்ளைகளை தகாத முறையிலே நான் நடத்த மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், இச்சையான ஒரு வாழ்க்கை வாழ மாட்டேன். கரெக்ட் தானே? இதுதான் பயம். அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு யோசேப்பினுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். யோசேப்பு அந்த இடத்திலே தவறு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது ஒரு அழகான வார்த்தையை பேசுகிறார். நான் என் தேவனுக்கு விரோதமாக எப்படி நான் பாவம் செய்ய முடியும்? தெய்வ பயம் அவரை ஆட்கொண்டு இருக்கிறது. தேவனிடத்துல ஏதோ பயப்படுதல் என்று சொன்னால் அப்படியே ஏதோ அவர் அடிக்க போறாரு அதனால நான் பயந்து கொள்ளுகிறேன். இல்ல இல்ல, அது அல்ல. இது ஞானமாய் நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை காண்பிக்கிறது. அவரை முதலிடத்தில் வைக்கக்கூடியது கனத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. பயம் என்றால் ஒரு இருட்டை பார்த்து பயப்படக்கூடிய அந்த பயம் அல்ல. இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு பயப்படுவாங்க. இருட்டுக்கு பயப்படக்கூடியவர்கள் உண்டு. சாதாரணமா எலுமிச்சை மரத்தை வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தர் வச்சுட்டு போனாலே பயந்து நடுங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மிளகாய ஏதாவது வீட்டுல போட்டுட்டா பயந்துகிட்டு இருப்பாங்க. ரோட்ல போகும்பொழுது ஒரு பூசணிக்காய் உடைத்து கிடந்த அதை பார்த்து பயந்து கொண்டு இருப்பார்கள். இன்றைக்கு மனுஷன் எல்லாத்துக்கும் பயந்து கொண்டு இருக்கிறான். மரம், செடி, கொடி எல்லாவற்றுக்கும் பயந்து கொண்டு இருக்கிறான். பிரியமானவர்களே, இதுக்கெல்லாம் நாம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம பயப்பட வேண்டிய ஒரு நபர் என்று சொன்னால் அவர் நம்மை படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவரை அனுப்பின பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் என்று வேதம் சொல்லுகிறது. அதனுடைய அர்த்தம் என்னங்க? பயம். உங்களுடைய வாழ்க்கையில பயம் இல்லைன்னா நீங்க தேவனை ஆராதிக்கவே இல்லை. நீங்க எத்தனை ஸ்தோத்திரம் சொன்னாலும் சரிங்க, எத்தனை பாடல் பாடினாலும் சரிங்க, எவ்வளவு டான்ஸ் ஆடினாலும் சரிங்க, இது எதுவுமே அவருக்கு ஆராதனையை கொண்டு வராது. நெக்ஸ்ட், பக்தி என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பயத்தோடும் பக்தியோடும். எப்பொழுதுமே இந்த பக்திங்கிறதுக்கு சரியான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா காட்லினஸ், தேவனை வெளிப்படுத்தி காண்பிக்கிற ஒரு வாழ்க்கை. என் வாழ்க்கையில அது வெளிப்பட வேண்டி இருக்கிறது. கிறிஸ்துவை வெளிப்படுத்தி காண்பிக்கணும். சில இடங்கள்ல அது தேவ பக்தின்னு போட்டிருக்கும், சில இடத்துல பக்தின்னு போட்டிருக்கும். ஆங்கிலத்துல ரிலீஜியஸ் அப்படின்லாம் மொழிபெயர்த்திருப்பாங்க. அது எந்த அளவுக்கு சரியான மொழிபெயர்ப்பு என்று தெரியவில்லை. ஆனால் தேவ பக்திக்குரிய ரகசியம் என்று வேதம் சொல்லுகிறது தேவன் மாம்சத்திலே வெளிப்படுதல். என்னுடைய மாம்சத்திலே தேவன் வெளிப்படுகிறது தான் காட்லினஸ், காட் லைக்னஸ், தேவனை போல வாழுதல். அதுதான் தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை.
உண்மைதானே? அப்ப பயம் இருக்கிறதா நம்மளுடைய வாழ்க்கையில? பக்தி இருக்கிறதா? இந்த ரெண்டும் இல்லைன்னா நாம சரியான ஆராதனை செய்யவில்லை என்று அர்த்தம். மூணாவது ஒரு விஷயமும் அந்த இடத்துல நாம பார்க்கிறோம். மூன்றாவது ஒரு முக்கியமான வார்த்தையும் அந்த இடத்துல பார்க்கிறோம். தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்தல். எனக்கு பிரியமா ஆராதனை செய்ததில்லை. எனக்கு டான்ஸ் ஆடுறது பிடிக்கும், எனக்கு விசிலடிக்கிறது பிடிக்கும், எனக்கு கூச்சலிடுவது பிடிக்கும், எனக்கு படையல் செஞ்சு படைச்சு வச்சா பிடிக்கும். அதெல்லாம் கரெக்ட் தான், உங்களுக்கு பிடிக்குங்க. ஆனா தேவனுக்கு எது பிரியம் என்று பார்ப்பதுதான் ஆராதனை. குறிப்பாக அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே எது ஆராதனை, எது தேவனுக்கு பிரியமான ஆராதனை என்று தெளிவாக வெளிப்படுத்துகிறார். பாருங்களேன். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்களுடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. புரிஞ்சுக்கிட்டோமா? எது புத்தியான ஆராதனை? தேவன் அந்த புத்தியை எனக்கு தருகிறார். அவரே சொல்லி இருக்கிறார். எது புத்தியான ஆராதனை? உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கணும். அதுதான் ஆராதனை. இந்த ஆராதனையை செய்யறதுக்காக தான் தேவன் என்னை மீட்டெடுத்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? பரிசுத்தம். நான் ஜீவ பலியாய் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அது என்ன ஜீவ பலி? விலங்குகளை பலி செலுத்தும் போது எப்படி பலி செலுத்துவோம்? அப்படி கொன்னு அப்படி தேவனுக்கு பலி செலுத்தினாங்க அன்னைக்கு. ஆனால் இன்றைக்கு எதை கேட்கிறாரு தேவன்? ஜீவனுள்ள பலின்னு சொன்னா நீ அப்படியே உன்னுடைய சரீரத்தை அப்படியே கொன்னு போட்டு அப்படியே எனக்கு கொடுக்கறது அதல்ல. நீ உயிரோட தான் இருக்கணும், ஆனால் எனக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். இனி உன் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இனி உன்னுடைய சிந்தை என் சிந்தையா இருக்கணும். உன் விருப்பம் என் விருப்பமா இருக்கணும். உதாரணமாக ஒரு அடிமையை எடுத்துக்கொள்வோம். ஒரு அடிமை எஜமானனுக்கு விற்கப்பட்டு விட்டால் இனி அந்த அடிமைக்கென்று ஒரு சுதந்திரம் கிடையாது. அந்த அடிமை என்ன செய்யணும்? எஜமானன் எப்ப சாப்பிட சொல்றாரோ அப்பதான் சாப்பிடணும். எஜமானன் சாப்பாடு கொடுக்கல, சாப்பிட வேணாம்னு சொன்னா சாப்பிடக்கூடாது. எஜமானன் என்னெல்லாம் விருப்பப்படுகிறாரோ அதை மட்டும் செய்வதற்கு தான் அடிமைக்கு உரிமை இருக்கிறதே ஒழிய அடிமை தானாக தனக்கென்று ஒரு வாழ்க்கையை அங்கு அமைத்துக் கொள்ளவே முடியாது. நாம் நீதிக்கு அடிமைகள், நாம் தேவனுக்கு அடிமைகள். வாசிக்கிறோமா இல்லையா? நம்ம சுதந்திரவாளிகள் என்று சொல்லுகிறோம். அதே சமயத்துல நாம் தேவனுக்கு அடிமைகள் என்றும் வேதம் போதிக்கிறது. அந்த அடிமை என்பது ஏதோ ஒரு அடக்குமுறையான அடிமைத்துவம் அல்ல. முழுமையா தேவனுக்கு என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். இதுதான் நாம செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இன்னைக்கு இந்த ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறதா எனக்கு பிரியமானவர்களே? சபையில இந்த ஆராதனை போதிக்கப்படுகிறதா? ஆராதனை வேலை என்று சொன்னாலே நமக்கு ஞாபகத்திற்கு வரக்கூடியது இந்த புத்தியுள்ள ஆராதனை தான் வந்திருக்கணும். ஆனா நாம் ஆராதனை என்று சொல்லுவது வெறும் பாடல்களையும் ஸ்தோத்திர பலிகளையும் தான் ஆராதனை என்று சொல்லிவிட்டோம். அதிலே தவறில்லை, நத்திங் ராங் இன் that.
ஆனால் அது முழுமையான ஆராதனை அல்ல. அந்த ஆராதனையை யார் வேண்டுமானாலும் செய்ய முடியும். ஆனால் ஒரு புத்தியுள்ள ஆராதனை, தேவனுக்கு பிரியமாய் செய்யப்படத்தக்க ஒரு ஆராதனை, பக்தியோடும் பயத்தோடும் செய்யத்தக்க ஒரு ஆராதனை, இந்த ஆராதனை தான் தேவன் என்னிடத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த ஆராதனை என்னிடத்தில் இருக்கிறதா? யோசிப்போம், சிந்திப்போம். இன்றைய காலகட்டத்திலே ஆராதனையை குறித்து நிலவுகிறதான மூட நம்பிக்கைகள், தவறான போதனைகள் எல்லாவற்றையும் புறம்பே தள்ளி தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி நம்மளுடைய சரீரங்களை பரிசுத்தமும் ஜீவபலியுமாய் தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம்.